Hi friends, welcome back to our channel. என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம மொபைல் ஃபோனில் எல்லாருமே வந்து இந்த Android update வந்து அப்பப்போ வரும். இந்த சாஃப்ட்வேர் update வந்து சிஸ்டம் அப்டேட்டில் வந்து நிறைய வந்துட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி அப்டேட்டுகள் வந்து வரும்போது இந்த update வந்து நம்ம ஈஸியாக வந்து சும்மா வந்து டவுன்லோட் அண்ட் இன்ஸ்டால்னு கொடுத்து update பண்ணிவிடுவோம். ஸோ update பண்ணதுக்கப்புறமா நல்லா இருந்த ஃபோன் நாசமாக போன மாதிரி ஒரு சில நேரங்களில் வந்து நம்மளோட மொபைல் ஃபோன் வந்து நாசமாக போகிறதுக்கான அதிகமான வாய்ப்புகள் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ அது என்ன அப்படின்னா, நல்லாவே யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம். ஸோ இந்த அப்டேட்டுக்கு அப்புறமா நம்மளோட மொபைல் ஃபோன் அதிகமாக ஹீட் ஆகிறது அண்ட் ஒரு சில ஆப்ஸ் வந்து சப்போர்ட் ஆகாமல் இருக்கும், ஒரு சில நேரங்களில் சில செட்டிங்ஸ் வந்து வராமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ். இது மட்டும் இல்லாமல் ஹார்ட்வேர் ப்ராப்ளம் கூட வருது. update பண்ணதுக்கப்புறமா மொபைல் ஃபோனோட டிஸ்பிளே வந்து நமக்கு சம்டைம்ஸ் வந்து ஒர்க் ஆகாமல் போகிறது. இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி வர்றதுனால நம்மளோட மொபைல் ஃபோனில் வரக்கூடிய இந்த ஓஎஸ் update வந்து வரும்போது இந்த ஓஎஸ் update வந்து நம்ம பண்ணலாமா, இல்லை நமக்கு இதுக்காக நம்மளோட மொபைல் ஃபோனில் என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் சூப்பராக பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அதுக்காக உங்களோட மொபைல் ஃபோனை வந்து ஃபஸ்ட் வந்து உங்களோட மொபைல் ஃபோன் செட்டிங்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களோட மொபைல் ஃபோனில் லாஸ்ட் கீழே வந்தீங்கன்னா இந்த அபவுட் ஃபோன் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அப்படி இல்லாதவங்க இந்த சிஸ்டமில் போயிட்டு கீழே அபவுட் ஃபோன் இருக்கும், இந்த வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இப்போ வந்து இந்த அபவுட் ஃபோன் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணுறேன். ஸோ இதை கிளிக் பண்ணும்போது இதில் பாருங்கள், இதில் வந்து ஃபன் டச் ஓஎஸ் ஃபோர்டீன் அப்படிங்கிறது இருக்குது. பதினாலு ஆண்ட்ராய்டு ஓஎஸோட ஃபோர்டீன்த் வருஷம் தான் என்னோட மொபைல் ஃபோனில் நான் யூஸ் பண்ணுறேன். இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து ஃபோர்டீன் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் வந்திருக்கலாம். இப்போ நான் வந்து என்னோட மொபைல் ஃபோனில் ஃபோர்டீன் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ உங்களோட மொபைல் ஃபோன்லேயும் நீங்கள் பாருங்கள் எந்த ஓஎஸ் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். இப்போ என்னோட ஃபோன் வந்து ஃபோர்டீன் அப்படின்னு இருக்குது அப்படிங்கிறத எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து நான் பேக் வந்துட்டு இப்போ அதே மாதிரி செட்டிங்ஸில் இப்போ நான் வந்து கீழே வந்து சாஃப்ட்வேர் update சிஸ்டம் அப்டேட்டிங் தான் இருக்குது பாருங்கள். இந்த சிஸ்டம் அப்டேட்டுன்னு இருக்கும். அப்படி இல்லாதவங்களோட மொபைல் ஃபோனில் வந்து கீழே வந்து இந்த சிஸ்டம் அப்படிங்கிறதுல வந்து சாஃப்ட்வேர் update அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சிஸ்டம் அப்டேட்டை நான் இப்போ கொடுக்குறேன். இந்த சிஸ்டம் அப்டேட்டை கொடுக்கும்போது அது லோட் ஆகி வேறு update வந்திருக்கா அப்படிங்கிறத வந்து இதில் காமிக்கும். ஸோ இப்போ என்னோட மொபைல் ஃபோனில் இதில் பாருங்கள், நியூ வெர்ஷன் ஃபவுண்ட் அப்படின்ட்டு ஒரு update வந்திருக்கு. ஸோ இதோட ஃபைல் சைஸ் பாருங்கள், அஞ்சு அஞ்சு எட்டு ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு எம்பி அப்படிங்கிறது இருக்குது. ஸோ சம் மொபைல்ஸில் வந்து பெரிய update வரும். இப்போ ஸோ பெரிய அப்டேட்னா ஸோ என்னோட மொபைல் ஃபோனில் வந்து ஃபன் டச் ஓஎஸ் பதினாலு நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த பதினாலு புள்ளி ரெண்டு புள்ளி ஆறு புள்ளி ஒன்று எட்டு அப்படிங்கிற மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது கூட என்னை பொறுத்த வரைக்கும் update பண்ணலாம். Fourteen point two point six அப்படின்னு வரது update பண்ணலாம். இப்போ நான் எது update பண்ணால் என்னோட மொபைல் ஃபோனில் ப்ராப்ளம் வரும்னு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த பதினாலுக்கு அடுத்து update பதினஞ்சு அப்படின்னு வரும் பாருங்க. அது வந்து பெரிய பல்க் அப்டேட்டாக இருக்கும். ஸோ நம்மளோட ஃபோனோட ஆண்ட்ராய்டு ஓஎஸ் இந்த ஓஎஸ்லேருந்து அடுத்த ஓஎஸ்க்கு நம்ம அப்கிரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளோட மொபைல் ஃபோனில் என்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளோட மொபைல் ஃபோனோட பில்டு வந்து இப்போ ஆண்ட்ராய்டு ஓஎஸ் பதினாலு தான் நம்ம பேஸ் பண்ணி எல்லா செட்டிங்ஸ்லேருந்து எல்லாமே வந்து பக்காவாக நமக்கு வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்கும். திடீர்னு வந்து ஆண்ட்ராய்டு ஓஎஸ் ஃபிஃப்டீனுக்கு போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்மள்ட்ட இருக்கக்கூடிய எல்லா செட்டிங்ஸுமே ஒரு லெவலுக்கு மேலே வந்து அப்கிரேட் ஆகும். ஸோ இருக்கும்போது நம்மளோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய ரேம் வந்து அதிகமாக எடுக்கும். ஸோ ஃபோனில் இருக்கக்கூடிய நிறைய ஃபியூச்சர்ஸ் வந்து அன்னெசரியாக ரன் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளோட மொபைல் ஃபோன் அதிகமாக ஹீட் ஆகும். ஹீட் ஆகிறது மட்டும் இல்லை, இதனால் டிஸ்பிளே கம்ப்ளைண்ட் வரும். இந்த மாதிரி இன்டர்னலாக நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, இப்போ என்னோட மொபைல் ஃபோனில் ஃபோர்டீன் இருக்குன்னா நான் ஃபிஃப்டீன் வந்து என்ன update வருது அப்படின்னா நான் வந்து update பண்ண மாட்டேன். கண்டிப்பாக update பண்ண மாட்டேன். update பண்ணேன்னா என்னோட மொபைல் ஃபோன் நாசமாக போயிடும். ஸோ இப்போ உங்களோட மொபைல் ஃபோனில் எக்ஸாம்பிளுக்கு உங்களோட ஓஎஸ் வந்து ஆண்ட்ராய்டு ஓஎஸ் வந்து டுவெல் இருக்கும், தேர்ட்டின் இருக்கும், ஃபோர்டீன் இருக்கும். ஸோ இந்த டுவெல் இருந்துச்சுன்னா தேர்ட்டின் வந்து update பண்ணுறது ரொம்ப கவனமாக பார்த்து update பண்ணுங்கள். update பண்ணிங்கன்னா கண்டிப்பாக மொபைல் ஃபோனில் ப்ராப்ளம்ஸ் வருது. ஏன்னா கிட்டத்தட்ட நான் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மொபைல் ஃபோன் இந்த சாஃப்ட்வேர் அப்டேட்னாலே என்னோடய ஃபோன் வந்து ப்ராப்ளம் ஆகி ஃபோனை வந்து நான் மாற்றிருக்கேன். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா சாம்சங் ஃபோன் வந்து அந்த சாஃப்ட்வேர் update வந்து ஒரு பெரிய update வந்து one point two G B one point four ஜிபிக்கு வந்து ஒரு அடுத்த வருஷன் வந்து update வரும்போது நான் update பண்ணேன். update பண்ணும்போது என்னோடய சாம்சங் மொபைல் ஃபோனு டிஸ்பிளே போயிடுச்சு. ஒரு ஒன் வீக் டூ வீக் நான் யூஸ் பண்ணியிருப்பேன். அந்த update வந்ததுக்கப்புறமா அந்த ஒரு டூ வீக்லேயே என்னோட சாம்சங் ஃபோனோட டிஸ்பிளே வந்து போயிடுச்சு. அந்த ஃபோன் நாசமாக போயிடுச்சு. அதுக்கப்புறமா ரெட் ரெட்மி ஃபோன் வந்து ஒன்று நான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அந்த ரெட்மி ஃபோன் வந்து இதே மாதிரி நான் update கொடுக்கும்போது என்ன ஆச்சுன்னு அப்படின்னா அதுக்கப்புறமா அதிகமாக ஹீட் ஆக ஆரம்பிச்சது. ரெட்மி ஃபோனே மேக்ஸிமம் நம்ம வந்து கொஞ்சம் யூஸ் பண்ணிட்டோம்னா ஹீட் வரும். அந்த சாஃப்ட்வேர் update நான் பண்ணதுக்கப்புறமா பயங்கரமாக ஹீட் ஆக ஆரம்பிச்சது. அந்த ஃபோனுமே அப்படியே வந்து நாசமாயிடுச்சு. அது இப்போதைக்கு நான் வந்து ரிவால் தான் நம்ம வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ அதே மாதிரி இந்த ஃபன் டச் ஓஎஸ் வந்து ஃபோர்டீன் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ ஃபிஃப்டீன் வந்துன்னா நான் கண்டிப்பாக நான் update பண்ண மாட்டேன். அதே மாதிரி உங்களோட மொபைல் ஃபோனில் நீங்கள் முதல்ல போயிட்டு உங்களோட ஃபோன் செட்டிங்ஸ் வந்து அந்த ஓஎஸ் என்ன இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். தேர்ட்டின் இருந்துச்சுன்னா thirteen point one, thirteen point two, thirteen point three அந்த மாதிரி வரக்கூடிய அப்டேட்டை வந்து நீங்கள் பண்ணலாம். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சின்ன சின்ன update தான் அது. ஆனால் பல்காக தேர்ட்டீன்லேருந்து ஃபோர்டீனுக்கு update பண்ணாதீங்க. அதே மாதிரி டுவெல்லேருந்து டைரெக்டாக தேர்ட்டீனுக்கு update வந்துச்சுன்னா update பண்ணாதீங்க. இந்த மாதிரி update அப்டேட்டுன்னு வரிசையில் காமிக்கும். காமிச்சுன்னா நீங்கள் அதை வந்து இக்னோர் பண்ணிடுங்க. update பண்ணாமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி இதில் நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா இதில் எந்தெந்த மாதிரி ஆப்டிமைசேஷன் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது இதில் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ இதையுமே நீங்கள் படித்து பார்த்துக்கலாம். இந்த தகவல் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற super super tips and tricks வீடியோக்கள் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களில் ஒருவன். Thank thanks for வாட்சிங். பாய்.